லங்காதீப பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியினை இவ்வாறு தருகிறது. கேபினட் டு தியூராய் என்பதாகவே இந்த செய்தி புகைப்படத்துடன் கூடிய தகவலாக இது அமையப்பெறுகிறது. ஜனபத்திட்ட அமாத்தியங்ஷ துணக், அதாவது ஜனாதிபதி மூன்று அமைச்சுக்கள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பேராசிரியர்கள் ஐந்து பேர் இம்முறை அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதும் நாங்கள் இங்கே கவனிக்கத்தக்கது. ஒட்டுமொத்தமாக இருபத்தி ரெண்டு பேரை கொண்ட ஒரு அமைச்சரவையாக இருக்கிறது, ஜனாதிபதியையும் சேர்த்து. இதிலும் புதுமுகங்களாக பதினெட்டு பேர் இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். இதனிடத்தில் இரண்டு பெண் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். முதலாவது கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற, இந்த அமைச்சரவையினுடைய முதலாவது கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற இருப்பதாக இன்றைய தினம் நாளேடுகளில் இது தொடர்பான செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இதற்கு முன்பு நாங்கள் பலருடைய பெயர்களை கேட்டு கேட்டு புளித்து போன பெயர்கள் வந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது புதிது புதிதான பெயர்கள் அதனிடத்தில் புதிய அமைச்சரவையாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் விடுதலை முன்னுடைய மிக நீண்ட கால செயற்பாட்டாளர்கள் ஒரு சிலருக்கு மாத்திரமே இதிலும் அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏனையவர்களுக்கு நாடாளுமன்றத்திலும் அதில் பிரதி அமைச்சு பதவிகள், சபாநாயகர் பதவிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம். எனவே மிக முக்கியமான செயற்பாட்டாளர்கள் இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கான வாய்ப்பும் இதில் கிடைக்கும். இதே நேரம் இந்த அமைச்சரவை குறித்தான விடயத்தோடு சேர்த்து யார் யாருக்கு என்னென்ன அமைச்சு பொறுப்புகள் கிடைத்திருக்கின்றன என்பதை பற்றிய விடயங்களை இப்போது நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் இந்த அமைச்சு பொறுப்புகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினால் வழங்கப்பட்டிருந்தது. சத்தியப்பிரமாண நிகழ்வும் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய புதிய அமைச்சரவை நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் இவ்வாறு சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டது. புதிய அமைச்சரவை இருபத்தொரு பேருடன் மட்டுப்படுத்தப்படுவதோடு பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகிய அமைச்சுக்கள் ஜனாதிபதியின் கீழ் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக கலாநிதி ஹரணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டதோடு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களினுடைய அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களும் நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவருக்கு ஒரு அமைச்சு அவருக்கு இருக்கிற அமைச்சு பொறுப்புகளாக மிக முக்கியமாக பாதுகாப்பு அவர் வசம் இருக்கும். அதே நேரத்தில் நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். அதே நேரத்தில் கலாநிதி ஹரணி அமரசூரியவை பொறுத்தவரையில் அவர் பிரதமர் பொறுப்புக்கு மேலதிகமாக கல்வி அமைச்சராகவும் உயர்கல்வி அமைச்சராகவும் தொழிற்கல்வி அமைச்சராகவும் செயற்பட இருக்கிறார். விஜித ஹேரத்தை எடுத்துக்கொண்டால் விஜித ஹேரத் அவர்கள் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர், அதே நேரத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சராக அவருடைய பணிகள் தொடர இருக்கின்றன. அதே போன்று பேராசிரியர் சந்தன அபேரத்ன அவர்கள் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராக நேற்றைய தினம் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அதே போன்று சட்டத்தரணி ஹர்ஷனன் நாணயக்கார் அவர்கள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
கே டி லால்காந்தவை பொறுத்தவரையில் கே டி லால்காந்த விவசாயம், அதே கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக நேற்றைய தினம் ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார். இதே நேரத்தில் கே டி லால்காந்தவனுடைய நியமனத்தினை தொடர்ந்து நேற்றைய தினம் நியமனம் பெற்றவர் அருண கருணாதிலக. இவர் நகர அபிவிருத்தி, நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சராக நேற்றைய தினம் பதவியேற்றிருந்தார். அதேபோன்று ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இம்முறை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவான ஒருவர். அவர் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக நேற்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் வலுவூட்டல் அமைச்சராக நேற்றைய தினம் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக நேற்றைய தினம் அவருக்கு இந்த அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஆனந்த விஜேபால பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக நேற்றைய தினம் பதவியேற்றிருக்கிறார். பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சர். இவை மிக முக்கியமான அமைச்சு பதவிகள் பிமல் பிமல் ரத்நாயக்கவுக்கு இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பேராசிரியர் ஹினுதும சுனில் செனவி அவர்களுக்கு புத்த சாசன, சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் நலிந்த ஜெயதிசவை பொறுத்தவரையில் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சராக டாக்டர் நலிந்த ஜெயதிச நேற்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடத்தில் சுனில் குமார் கமகே இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக நேற்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். வசந்த சமரசிங்க வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சராக நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராகவும், பொறியாளர் குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், டாக்டர் தம்மிக பட்டபெந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் நேற்றைய தினம் இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். எனவே இவர்கள் இருபத்தி ரெண்டு பேர், அதாவது ஜனாதிபதி சேர்த்தே இருபத்தி ரெண்டு பேர் அமைச்சர்களாக வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே மிகப்பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாக இந்த அமைச்சரவை நாங்கள் பார்க்கலாம். பல்வேறு வழிகளில் இதில் மாற்றங்கள் இருக்கின்றன. அதுவும் இங்கே நாங்கள் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த அமைச்சு பொறுப்புகளில் பிரதானமாக ஒவ்வொருவருக்கும் உரிய விடயதானங்கள், அதே நேரத்தில் விஞ்ஞானபூர்வமாக தமது அமைச்சுக்கள் அமையும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்தில் இது தொடர்பான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கேற்ப ஒன்றோடொன்று பொருந்தக்கூடிய வகையிலான அமைச்சு பதவிகள் இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை